ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பெறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். பெரிய கிரகங்களை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல குருநாதர் அமர்ந்திருக்கிறார். ஏழில் ராகு, ராசியிலேயே கேது, எட்டில் சனி வக்ரகதியில் அஷ்டம சனியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். பதிமூன்றாம் தேதி அளவில் செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி அளவுல செவ்வாய் பகவான் கன்னியிலிருந்து விலகி வெளியே சனியின் பிடியிலிருந்து சனியின் பார்வையிலிருந்து விலகி துலாத்தில் மூன்றாம் இடத்தில் குருவின் பார்வையில் வந்து அமர்கிறார். மூன்றாம் இடம் பதினோராம் இடம் செவ்வாய் எல்லாமே நல்லபடியாக சுபத்துவமாக வலுவடைகிறது. சகோதர ஒற்றுமை நன்றாக இருக்கும். பதினான்காம் தேதி அளவில் சுக்கிர பகவான் கேதுவோடு வந்து சேர இருக்கிறார், ராசியிலே வந்து அமர இருக்கிறார். அதே பதினான்காம் தேதி அளவில் புதன் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுல கன்னியில் உச்சமாக இருக்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு பதினேழாம் தேதி அளவில் சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல உச்ச புதனோடு வந்து சேர்ந்து அமர இருக்கிறார். ராகு கேதுக்களின் பிடியிலிருந்து விடுபட்டு சனியின் பார்வைக்கு சூரிய பகவான் வருகிறார். அங்கே வீடு கொடுத்த புதன் உச்சமாகி இருக்கிறார். இதுதான் செப்டம்பர் மாத கோச்சார நிலைகள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் சொல்லி பார்க்கலாம். அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ராசியிலேயே கேது அமர்ந்திருக்கிறார். ஏழில் ராகு அமர்ந்திருக்கிறார். ஜீவனாதிபதி பத்தாம் அதிபதி சுக்கிர பகவான் கேதுவை நெருங்கி கொண்டிருக்கிறார். பதினான்காம் தேதி அளவில் கேதுவோடு வந்து சேர்ந்து ராசியிலே அமர இருக்கிறார். இரண்டு இரண்டாம் இடத்துல இரண்டாம் அதிபதி புதன் நல்லபடியாக உச்சமடைந்திருந்தாலும் இரண்டாம் இடம் சனியின் பார்வையில் இருக்கிறது. ஒன்று இரண்டு ஏழு எட்டு பத்தாம் அதிபதி இது போன்ற அமைப்புகள், சுக்கிர பகவான் இது இது போன்ற அமைப்புகள் எல்லாமே நீங்கள் சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலம். ஒவ்வொரு மாதமும் நன்றாக இருக்கிறது, நன்றாக இருக்கிறது, அற்புதமாக இருக்கிறது, அட்டகாசமாக இருக்கிறதுன்னு சொல்லி சும்மா புழுக முடியாது. இருப்பதை தெளிவாக துல்லியமாக விவரமாக பேசலாம். உள்ளதை உள்ளபடி பேசலாம். அப்போதுதான் அடுத்த வாழ்வில் என்ன செய்ய முடியும் என்று பார்க்க முடியும். ஆக்கப்பூர்வமாக எப்படி நகர்வது என்று பார்க்க முடியும். ராகு கேதுக்களின் பிடியிலிருந்து சூரிய பகவான் ராசிநாதன் விடுபடுகிறார் என்பது உண்மையிலேயே ஒரு நல்ல செய்தி. கேதுவோடு கன்ஜங்ஷன் ஆகி, அதாவது கேதுவோடு சேர்ந்து சூரிய பகவான் அமர்ந்திருந்த வரையில ஒரு விதமான முடக்கம், தயக்கம், ஒரு விதமான தடை தாமதங்கள் நிச்சயமாக அப்படி ஒரு மந்த நிலை ஏற்பட்டிருக்கும். இப்போது ஏற்கனவே உங்களுக்கு அஷ்டமச்சனி நடந்து கொண்டிருக்கிறது.
எட்டில் சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது போன்ற சூழ்நிலையில ராகு கேதுக்களின் பிடியிலிருந்து ராசிநாதன் மெதுவாக விடுபட்டு ரெண்டில் உச்ச புதனோடு சேர்ந்து கன்னியில் அமர்கிறார். அந்த அமர்ந்த இடம் வீடு கொடுத்தவன் எல்லாமே நன்றாகத்தான் இருக்கிறது. நேரடியாக சமசப்தம பார்வையாக நூற்றி எண்பது டிகிரியில சனியின் பார்வைக்குள் ராசிநாதன் வருகிறார். ஒரு கெட்ட அமைப்பில் கெட்ட அமைப்பிலிருந்து ஒரு அசுபமான அமைப்பிலிருந்து விடுபட்டு மறுபடியும் சனியின் பார்வைக்குள் வந்து விட்டார். சூரியன் என்று சொல்கிற போது ஆத்மகாரகன், ஒளி கிரகம். இந்த பூமியில அத்தனை உயிர்களும் வாழ வேண்டும் என்று சொன்னால் அடிநாதமாக ஆதாரமாக சூரியன் தேவை. ஒரு வெளிச்சம் இல்லாமல், பவர் இல்லாமல், ஒரு எனர்ஜி இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. வாழ்வின் அடிப்படையே வெளிச்சம். சனி என்று சொல்கிற போது கடுமையான இருட்டு, கும் இருட்டு. சனியின் பார்வைக்குள் சூரிய பகவான் வருகிற போது ஒரு கூடாத அமைப்பிலிருந்து விடுபட்டு மறுபடியும் ஒரு சிக்கலான அமைப்புக்குள் சூரிய பகவான் வந்து மாட்டிக்கொள்கிறார். கோவப்படுவது, அவசரப்படுவது, டென்ஷன் அடைவது அனைத்தையும் நீங்கள் தவிர்த்து விட்டு நிதானமாக அனைத்தையுமே கையாள வேண்டிய காலம். லக்ன ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். நிலைத்த நீடித்த தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிர பகவான் அப்படியே மெதுவாக வந்து கேதுவோடு சேர இருக்கிறார். பதினான்காம் தேதியோட தேதி அளவில் ராசியிலே வந்து கேதுவோடு சேர்ந்து விடுவார். ஏழில் ராகு இருக்கிறார். இரண்டாம் இடம் சனியின் பார்வைக்குள் இருக்கிறது. முதல் திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி திருமண விடயங்களில் நீங்கள் ஏதாவது முன்னெடு முன்னெடுக்கிற நடவடிக்கைகளில் நீங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருந்தால் அதற்கு இது சரியான மாதமாக இல்லை. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் சுபத்துவம் இல்லாமல் பாபத்துவமாக இருந்தால், தீய தொடர்புகளுக்குள் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் திருமணம் இப்போது செய்யக்கூடாது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நல்ல யோக தசா புத்திகளும் நடந்து இரண்டு ஏழு எட்டாம் இடங்களும் நல்லபடியாக இருந்து, குறிப்பாக மாங்கல்ய ஸ்தானம் நல்லபடியாக இருந்து எட்டாம் இடத்துல உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல எந்த தீய தொடர்புகளும் இல்லாமல் எட்டாம் இடம் நல்ல சுபத்துவமாக இருந்தால் ஒன்றுக்கு இரண்டு தடவை பொருத்தங்களை பார்த்து திருமண விஷயங்களை முன்னெடுத்துக் கொண்டு போகலாம். லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறார். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல மாங்கல்ய ஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக திருமணம் செய்வதற்கு இது சரியான மாதம் இல்லை. அடுத்த மாதம் சூரியன் அடுத்த ராசிக்குள் நகர்ந்து விட்ட பிறகு பார்த்து கொள்ளலாம். குருவின் பார்வைக்கு சூரியன் வருவார். அங்கே நீச்சமாக இருந்தாலும் குருவின் பார்வைக்குள் வருவார், அப்போது பார்த்துக் கொள்ளலாம். இரண்டாம் திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நீங்கள் இருந்தால் பதினோராம் இடத்துல குருநாதர் இருக்கிறார். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல உள்ள யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் அது விடயமாக நீங்கள் சற்று பார்த்துக் கொள்ளலாம். வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம், வியாபாரம், அதாவது வருமானம் தரக்கூடிய அமைப்புகள் ஆண்கள் விடயத்துல நல்லபடியாக ஒரு குடும்ப தலைவருக்கு நல்லபடியாக வருமானம் தரக்கூடிய அமைப்புகள் என்று பார்க்கிற போது ஜீவனாதிபதி சுக்கிர பகவான் அப்படியே மெதுவாக வந்து பதினான்காம் தேதி அளவுல கேதுவோடு சேர இருக்கிறார். இப்போது நீங்கள் செய்து கொண்டிருக்கிற வேலையை எந்த காரணத்தை கொண்டு விட்டு விடக்கூடாது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கூட சற்று அசௌகரியங்கள் இருக்கலாம். அரசு அரசாங்க வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு சற்று அசௌகரியங்கள் நிச்சயமாக இருக்கும். இப்போது நீங்கள் இருக்கிற வேலையை விட்டு விட்டு வேறு வேலைக்கு போகலாம் என்று ஆரம்பித்தால் சட்டியிலிருந்து தப்பி அடுப்புக்குள் விழுந்த கதையாகிவிடும். அஷ்டமச்சனி நடந்து கொண்டிருக்கிற இந்த கடினமான சூழ்நிலையில ஜீவனாதிபதியும் கேதுவோடு சேர்ந்து பாதிக்கப்பட இருக்கிற இந்த சூழ்நிலையில இருக்கிற வேலையை தயவு செய்து விட்டு விடாதீர்கள். கோவப்பட்டு அவசரப்பட்டு முடிவெடுக்காதீர்கள். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு இது சரியான மாதமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இல்லை. பெண்கள் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆஹ் பெண்கள் என்று சொல்கிற போது சுக்கிர பகவான் அப்படியே கேதுவை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறார். ஆஹ் நிதானம், பொறுமை, சமயோகித புத்தி, சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்து போவது, உங்களுடைய புரிதலை அதிகப்படுத்த வேண்டிய அற்புதமான காலம். என்ன இருந்தாலும் செவ்வாய் பகவான் குருவின் பார்வையில் மங்கள யோகத்தில் இருக்கிறார். நீங்கள் நிதானமாக பொறுமையாக சமயோக சமயோகித புத்தியுடன் செயல்படுகிற போது எதுவும் கைமறி போகாது. பைனான்சியலா பதினோராம் இடத்துல குருநாதர் வந்து சனி என்னதான் தொல்லைகளை அஷ்டமச்சனியாக இருந்து கொடுத்து கொண்டிருந்தாலும் ஏதோ ஒரு வழியில் பணத்தை குருநாதர் தந்து கொண்டிருப்பார், பொருளாதாரத்தை மெயின்டைன் பண்ணி கொண்டிருப்பார். நீங்கள் பொறுமையாக நிதானமாக செயல்படுகிற போது குடும்ப பெண்கள் நிச்சயமாக நல்லபடியாக வாழ முடியும். இரண்டாம் இடத்துல இரண்டாம் அதிபதி புதன் நல்லபடியாக உச்சமடைந்திருக்கிறார் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். உங்களுடைய பொறுமை நிதானம் இந்த இடத்தில் தேவைப்படுகிறது. சற்று சோதனையான காலம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகன் புதன் நல்லபடியாக வித்யாகாரகன் புதன் நல்லபடியாக தன்னுடைய சொந்த வீட்டில் உச்சமடைந்திருக்கிறார். சற்று கூடுதல் கவனத்தோடு விழிப்புணர்வோடு நீங்கள் படிக்கிற போது நிச்சயமாக மாணவர்கள் பரீட்சைகளில் தேர்வு தேர்வுகளில் சித்தி பெற முடியும், நல்லபடியாக படிக்க முடியும். சற்று கூடுதல் விழிப்புணர்வு தேவைப்படுகிற காலம். எது எப்படி இருந்தாலும் அவசரப்படாமல் பொறுமையாக நிதானமாக கையாள வேண்டிய காலம். கடன் கொடுக்கல் வாங்கல், பணம் கொடுப்பது வாங்குவது, யாரையாவது நம்பி சைன் வைப்பது, காதல் என்ற பெயரில் தோல்விகளை சம்பாதிப்பது, இது போன்ற அமைப்புகளில் நீங்கள் சரியான விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டிய காலம். என்ன இருந்தாலும் உச்ச புதனுடைய வீட்டில் ராசிநாதன் வந்து அமர்கிறார். பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல குருநாதர் இருக்கிறார். செவ்வாய் நேரடியாக குருவின் பார்வையில் மங்கள யோகத்தில் இருக்கிறார். இது போன்ற அமைப்புகள் எல்லாம் இருப்பதனால இந்த அஷ்டமச்சனி காலத்திலையும் நீங்கள் சற்று விழிப்புணர்வோடு ஒரு யோகா, ஒரு தியானம், ஒரு மெடிடேஷன், ஒரு மந்திர ஜபம் அல்லது ஒரு ஆலய வழிபாடு, இந்த ஆன்மீக விடயங்களுக்குள்ள எந்த ஆன்மீக விடயங்களுக்குள்ள உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றாலும் ஒரு பொறுமையான நிதானமான ஒரு மனிதனாக, ஒரு விழிப்புணர்வு உள்ள மனிதனாக நீங்கள் இருக்கிற போது இந்த மாதம் அப்படி ஒன்றும் உங்கள் கைமீறி போகாது. என்ன இருந்தாலும் லாபஸ்தானத்துல குருநாதர் இருந்து அனைத்தையுமே லாபமாக, வெற்றியாக, ஆதாயமாக மாற்றி தருவதற்கு அவர் முழு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் விழிப்புணர்வாக ஒரு பொறுமையாக நிதானமாக சமயோகித புத்தியுடன் சரியாக நீங்கள் நடந்து கொள்கிற போது, ஒரு சமநிலையோடு தெளிவோடு நீங்கள் நடந்து கொள்கிற போது சிம்ம ராசிக்காரர்கள் நல்லபடியாக இந்த செப்டம்பர் மாதத்தை இயல்பாக கடந்து வந்துவிட முடியும்.
வாழ்த்துக்கள். எல்லா ராசிக்காரர்களுக்கும் உங்கள் எளிமையான பரிகாரங்களை பரிந்துரைத்திருக்கிறேன். பார்க்காதவர்கள் பார்த்து சென்று பயன்பெறுங்கள். Yogi Mathan Astro Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.